வணக்கம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். பாண்டவர்களின் புகழ் வளர்வதைக் கண்டு மனம் பொறுக்காத திருதராஷ்டிரன் தூக்கத்தை கூட இழந்தார். இந்த நேரத்தில் தேசத்து மக்களிடையே பாண்டவர்களின் புகழ் பரவிக் கொண்டிருந்தது. திருதராஷ்டிரன் பார்வையில்லாதவர் என்பதால் முன்பு பாண்டு அரசனானார். அப்படியிருக்க இப்போது மட்டும் திருதராஷ்டிரன் ராஜ்ய நிர்வாகத்தை ஏன் செய்ய வேண்டும்? நல்ல குணங்கள் பொருந்திய யுதிஷ்டிரருக்கு மன்னனாகவே பட்டாபிஷேகம் செய்து விடலாமே என்று மக்கள் ஆங்காங்கே பேசிக்கொள்வது துரியோதனனுக்கு தெரிய வந்தது. அவர் தன் தந்தையான திருதராஷ்டிரனை அணுகி முறையிட்டார். மூத்தவராக இருந்தும் பார்வையில்லாத காரணத்தினால் முன்பு நீங்கள் அரசாளும் உரிமையை பாண்டுவுக்கு விட்டு கொடுக்க வேண்டியிருந்தது. இப்போதோ மக்கள் பாண்டுவின் மகன் யுதிஷ்டிரன் அரசராக வேண்டும் என்று பேசிக்கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். உங்களுடைய மக்களாகிய நானும் என் சகோதரர்களும் அரசாளும் உரிமையின்றி அவமானத்துக்கு உள்ளாக போகிறோம். இப்படி நடக்காமல் தடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யுங்கள். இப்படி துரியோதனன் முறையிட்டவுடன் திருதராஷ்டிரன், மகனே, பாண்டு எனக்கு தீங்கு இழைக்கவில்லை. என்னிடம் சொல்லாமல் அவர் எதுவுமே செய்ததில்லை. யுதிஷ்டிரரும் தன்னுடைய தந்தை பாண்டுவைப் போலவே தர்மம் தவறாதவர். பாண்டுவின் மீது எப்படி மக்கள் அன்பு வைத்திருக்கிறார்களோ அதே போல் யுதிஷ்டிரரிடமும் வைத்திருக்கிறார்கள். ஆகையால் யுதிஷ்டிரருக்கு எதிராக நாம் திரும்பினால் மக்களே நம்மை அழித்து விடுவார்கள் என்று கூறினார். ஆனால் துரியோதனன் மேலும் தன்னுடைய மனக்குறையை எடுத்து சொல்ல திருதராஷ்டிரரின் மனம் இளகியது. தம் மைந்தர்களை விட பாண்டவர்கள் புகழும் செல்வாக்கும் அதிகமாக பெற்று வருவதை நினைத்து அவரும் மனம் நொந்தார். திருதராஷ்டிரன் தர்ம நியாயங்களை முற்றிலும் அறிந்தவர். ஆனால் நடைமுறையில் தர்மத்தை முழுவதும் கடைபிடிக்க முடியாமல் திணறியவர். ஒரு புறம் தர்மத்தை செய்ய வேண்டும் என்ற எண்ணம், இன்னொரு புறம் பாண்டுவின் மக்களாகிய பாண்டவர்களை விட தன்னுடைய மக்களாகிய துரியோதனர்கள் செல்வாக்குடன் விளங்க வேண்டும் என்ற ஆசை, மற்றொரு புறம் நாட்டு மக்கள் என்ன சொல்வார்களோ என்பது பற்றி கவலை. இப்படிப்பட்ட முரண்பாடான எண்ணங்களினால் குழம்பியவர் திருதராஷ்டிரர். தனக்காக இல்லாவிட்டாலும் தன்னுடைய குடும்பத்தினருக்காகவும் தன்னுடைய சுற்றாருக்காகவும் தவறு செய்யும் நல்லவர்களை இன்னும் நாம் பார்க்கிறோம். இம்மாதிரியானவர்களுக்கு ஒரு சிறந்த உதாரணம் திருதராஷ்டிரர். துரியோதனனின் கவலை திருதராஷ்டிரரையும் நன்றாக சூழ்ந்து கொள்ள அவர் ராஜ நியதியை நன்கு அறிந்த கணிகர் என்ற பிராமணரை வரவழைத்தார். கணிகர் சகுனியின் மந்திரி என்று ஒரு உரை கூறுகிறது. அவர் திருதராஷ்டிரரின் அமைச்சர் என்று மற்றொரு உரை கூறுகிறது. கணிகரிடம் திருதராஷ்டிரர் தன் மனக்கவலையை எடுத்து சொன்னார். தன் மக்களை விட பாண்டவர்களின் செல்வாக்கு உயர்ந்து கொண்டே போவது பற்றி தன் மனக்கவலையை கணிகா, இந்த நிலையில் நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை எனக்கு சொல் என்று திருதராஷ்டிரர் கேட்டார். கணிகர் பதில் சொல்லத் தொடங்கினார். இந்த பகுதி கணிக வாக்கியம் என்று அழைக்கப்படுகிறது. சற்றும் கருணை இல்லாத சுயநல ராஜநீதியாக இது அமைந்திருக்கிறது. இது சரியான உபதேசமா இல்லையா என்பது பற்றி மகாபாரதத்தில் அதை இயற்றிய வியாசர் அபிப்பிராயம் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் வைசம்பாயனர் சொல்ல மகாபாரத சரித்திரத்தை கேட்டுக்கொண்டிருந்த ஜனமேஜய மன்னன் கணிகர் கூறிய கெட்ட உபதேசத்தை கேட்டுக்கொண்ட திருதராஷ்டிரன் பிறகு என்ன செய்தார் என்று கேட்கிறார். இந்த உபதேசம் முழுமையாக ஏற்கத்தக்கது அல்ல என்று கூறுவதற்கு ஆதாரமாக ஜனமேஜயனின் இந்த வார்த்தைகள் மகாபாரதத்தில் இருக்கின்றன. அதே சமயத்தில் இன்னொன்றையும் கவனிக்க வேண்டும். யுதிஷ்டிரருக்கு ராஜநீதியை எடுத்துச் சொல்லும்போது பல்வேறு சமயங்களில் கடைபிடிக்கப்பட வேண்டிய ராஜ தர்மங்களை பீஷ்மர் எடுத்து கூறினார். இதை நாம் பிறகு பார்ப்போம். அதிலும் இந்த கணிகர் கூறிய மாதிரியே சில கருத்துக்கள் ஓரிடத்தில் வருகின்றன. ஆனால் இந்த வழிமுறைகள் ஆபத்து காலத்திலும் நெருக்கடி காலத்திலும் மட்டுமே பயன்படுத்த வேண்டியவை என்றும், சாதாரண காலங்களில் இந்த வழிமுறைகள் தவிர்க்க வேண்டும் என்று யுதிஷ்டிரருக்கு பீஷ்மர் விளக்குகிறார். இனி கணிகர் கூறிய உபதேசத்தை பார்ப்போம். தண்டனை வழங்க எப்போதும் தயாராக இருக்கும் அரசரைக் கண்டு குடிமக்கள் அஞ்சுவார்கள். ஆகையால் கையில் முக்கிய ஆயுதம் உள்ளவனைப் போல் அரசர் எப்போதும் நடந்து கொள்ள வேண்டும். ஆமை தன் அவயங்களை ஓட்டின் உள்ளே மறைத்து கொள்வது போல் அரசர் தம்முடைய குறைகளை யாரும் அறியாத வண்ணம் ஒளித்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு காரியம் செய்ய முனைந்தால் அதை துளியும் மிச்சமில்லாமல் முழுமையாக செய்து முடித்து விட வேண்டும். காலில் குத்திய முல்லை கூட முழுமையாக வெளியே எடுத்து எறியவில்லை என்றால் அதுவே நாளாவட்டத்தில் ரணமாகி விடுகிறது. ஆகையால் எதிரியை அடக்கும் போது அவரை முழுமையாக நாசம் செய்துவிட வேண்டும். சாதாரணமானவன் தானே என்று நினைத்து எந்த எதிரியையும் அலட்சியம் செய்து விடக்கூடாது. சிறு நெருப்பு கூட பரவ அனுமதிக்கப்பட்டால் பெரும் காட்டையே அழித்துவிடும். அதேபோல் சாதாரண எதிரி கூட அலட்சியப்படுத்தப்பட்டால் மற்றவர்களோடு தொடர்பு கொண்டு அவரே பெரிய எதிரியாகி விடுவார். எதிரி மிகவும் பலமுள்ளவனாக இருந்தால் அவருக்கு இடையூறுகள் வரும் காலத்தை எதிர்பார்த்து அப்போது அவரை தயக்கமில்லாமல் கொன்று விட வேண்டும். சில நேரங்களில் அரசர் குருடன் போலவும் செவிடன் போலவும் நடந்து கொள்ள வேண்டும். தண்டிக்கப்பட வேண்டியவரை தண்டிக்க முடியாத சூழ்நிலை இருக்கும் போது தண்டிக்க இயலவில்லை என்பதை வெளிக்காட்டிக் கொள்ளக்கூடாது. தண்டனைக்குரியது எதுவுமே நடக்கவில்லை என்பதை போன்று பாவனை செய்ய வேண்டும். அதை பாராமலும் கேளாமலும் குருடன் போலவும் செவிடன் போலவும் இருந்து விட வேண்டும். பிறகு தருணம் வாய்க்கும் போது தண்டிக்க வேண்டும். ஒரு அரசரின் எதிரி அந்த அரசரிடமே பாதுகாப்பை கோரினால் கூட அவரிடம் கருணை காட்டக்கூடாது. கொன்று விட வேண்டும். இறந்தவர்களால் அரசருக்கு பயமில்லை என்பதை நினைவில் கொண்டு இதை செய்து விட வேண்டும். ஒருவர் அரசரிடம் இருந்தே நிறைய பணத்தை பெற்றுக் கொண்டு அந்த அரசனுக்கே துரோகியாக மாறினால் அவரைக் கொன்று அவருடைய செல்வத்தை எடுத்து ஏழைகளுக்கு விநியோகம் செய்து விட வேண்டும். அப்பொழுது கொலை செய்த கெட்ட பெயர் வராது. வேள்வி நடத்துவது, வைதிக வேஷம் போடுவது போன்ற வழிமுறைகளினால் ஒரு அரசன் தான் மிகப் பெரிய சாது என்று தன் எதிரிகளை நினைக்குமாறு நடந்து கொள்ள வேண்டும். இப்படி எதிரிகளின் நம்பிக்கையை பெற்ற பிறகு ஓநாயைப் போல் அவர்கள் மீது பாய்ந்து அவர்களை அழித்து விட வேண்டும். சமாதானம் செய்து கொள்வது, பணத்தை விநியோகிப்பது, பகை மூட்டி விடுவது போன்ற வழிமுறைகளினால் எதிரியின் கூட்டாளிகளை பிளக்க வேண்டும். தேவை ஏற்படும் போது பலப்பிரயோகத்தையும் செய்ய வேண்டும். எந்த வழியாயினும் சரி, எதிரியை அழித்து விடுவதே குறிக்கோளாக இருக்க வேண்டும். எதிரியை தானத்தின் மூலமாகவும் கொன்று விடலாம். அதாவது எதிரியின் அரண்மனையில் சமையல் வேலையை கவனிப்பவருக்கு நிறைய திரவியத்தை கொடுத்து அவர் மூலமாக எதிரிக்கு விஷம் வைத்து கொன்று விடலாம். எதிரியிடம் உள்ள ஆர்வம், மந்திரம், செல்வந்தர்கள் பலம் என்ற மூன்று ஆதரவுகளையும் அழிக்க வேண்டும். அதேபோல் எதிரி சார்பில் உள்ள அமைச்சர், நாட்டின் நிலப்பரப்பு, அகழி, கஜானா, படை ஆகிய ஐந்து சக்தியையும் அழிக்க வேண்டும். எதிரியை மரியாதையாக அழைத்து அவருக்கு உபசாரம் செய்து நம்ப வைத்து பிறகு அவரை கொன்று விட வேண்டும். பாம்பு ஒருவரை கடிக்கும் போது தலைவணங்கித்தானே கடிக்கிறது. அதே போல்தான் இதுவும். இருவருக்கிடையே சண்டை மூளும் போது அவர்கள் சமபலம் உள்ளவர்களாக இருந்தால் அதில் யார் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கிறாரோ அவரே சண்டையில் வெல்வார். ஆகையால் அரசராகப்பட்டவர் ஒவ்வொரு வினாடியும் விழிப்புள்ளவராக இருக்க வேண்டும். எதிரி கோபமடையும் போது கூட அவரிடம் மகிழ்ச்சியுடன் இருப்பது போல் சிரித்துக் கொண்டே பேச வேண்டும். நம்முடைய கோபம் எதிரிக்கு தெரியக்கூடாது. நமக்கு வேண்டியவர்கள் யாரும் எதிரியை இகழ்ந்து பேசாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இனிமையாக பேசிக்கொண்டும் நடந்து கொண்டும் இருந்து தருணம் வாய்க்கும் போது எதிரியை அடித்து வீழ்த்தி விட வேண்டும். அப்படி செய்த பிறகு கூட இந்த மாதிரி நேரிட்டதற்காக வருந்துவது போல் பாசாங்கு செய்து துக்கத்தை வெளிப்படுத்த வேண்டும். அப்படி செய்தால் அந்த எதிரியின் மேல் அன்புடையவர்களும் நம் பக்கமே இருந்து விடுவார்கள். எதிரி என்பது வேற்று அரசனை மட்டும் குறிப்பதாக இங்கே இல்லை. ஒரு அரசனை வீழ்த்த நினைப்பவர்கள், அவருக்கு துரோகம் செய்கிறவர்கள், எதிர்காலத்தில் வளர்ந்து பிரச்சனையாக கூடியவர்கள் என்று பலரும் இதில் அடங்குவார்கள். சற்று கருணையற்ற, மனிதாபிமானமற்ற, கொடூரமான இந்த வழிமுறைகள் நமக்கு அதிர்ச்சியை அளிக்கும். ஆனால் மாக்கிவில்லியின் ராஜதந்திரமும் இது போன்றுதான் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். சாணக்கிய நீதியிலும் இதன் சாயல்கள் உண்டு. ஆனால் ஒரு அடிப்படை விஷயத்தை நாம் மறந்துவிடக் கூடாது. இப்படியெல்லாம் செயல்படுகிற அரசர் மக்களுக்கு நன்மையே செய்ய வேண்டும் என்றும், தன் தேசத்தை காப்பாற்றுவதில் நீதி தவறக்கூடாது என்றும், இந்த நீதிகளில் வலியுறுத்தப்படுகிறது. மக்களைப் பொறுத்தவரையில் அரசர் தர்மவானாகவே இருக்க வேண்டும். தன் எதிரிகளைப் பொறுத்தவரையில் அவர் கருணையற்றவராக இருக்க வேண்டும். இந்த மாதிரியான நீதிமுறைகளில் இதுதான் வலியுறுத்தப்படுகிறது. கணிக வாக்கியமும் இதற்கு விதிவிலக்கு அல்ல. இதிலும் அரசன் தன் மக்களுக்கு நல்லதையே செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறது. கணிக வாக்கியத்தை தொடர்ந்து பார்ப்போம். தன்னை எதிர்ப்பவர் தான் பெற்ற பிள்ளையாயினும் சரி, தன்னை பெற்ற தகப்பனானாலும் சரி, தனக்கு கற்பித்த குருவானாலும் சரி, உடன் பிறந்த சகோதரனாக இருந்தாலும் சரி, சற்றும் தயங்காமல் அவர்களை கொன்றுவிட வேண்டும். தன் தேசத்திலும் வெளிநாட்டிலும் நம்பிக்கைக்குரியவர்களை ஒற்றராக நியமித்து என்ன நடக்கிறது என்பதை எல்லா காலங்களிலும் அறிந்து கொண்டே இருக்க வேண்டும். தோட்டங்கள், ஆலயங்கள், ஆசிரமங்கள், நாற்சந்திகள் கூடும் இடங்கள், ஆற்றங்கரைகள், கிணற்றடி, புண்ணிய தீர்த்தமுள்ள இடங்கள் போன்ற இடங்களில் ஒற்றர்களை வைக்க வேண்டும். இங்கெல்லாம் மக்கள் கூடி பேசுவார்கள். அங்கு ஒற்றர்கள் இருப்பது நன்மை பயக்கும். அமைச்சர்கள், புரோகிதர்கள், இளவரசன், சேனாதிபதி, அரண்மனை காவலாளிகள், சிறை அதிகாரிகள், நிதி நிர்வாகம் செய்யும் அதிகாரி, நகரத்தின் அதிகாரி, எல்லைக் காவலாளி போன்ற பல அதிகாரிகளையும் கூட ஒற்றர்கள் மூலம் கண்காணித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதாவது அரசர் யாரையும் முழுமையாக நம்பிவிடக் கூடாது என்று கணிக வாக்கியம் சொல்கிறது. இன்று கூட வெவ்வேறு வகையில் இந்த பழக்கம் நடைமுறையில் இருக்கிறது. அதிகாரிகள் தவறு செய்யக்கூடியவர்கள் என்பதும் அப்போதே தெரிந்திருக்கிறது. தேச நிர்வாகத்துக்காக எத்தனை அதிகாரிகள் அப்போதே கூட செயல்பட்டு வந்திருக்கிறார்கள் என்பதை கவனித்தால் நிர்வாகம் என்பது நாம் வேறு நாட்டவரிடமிருந்து கற்றுக்கொண்டது அல்ல என்பது விளங்கும். எந்த எதிரியை எப்போது அழிப்பது என்பதை நன்கு தேர்வு செய்து முடிக்க வேண்டும். ஓர் அத்தியினால் கிளையை இழுத்து பழத்தை பறிப்பது போல் எதிரியை அழிப்பதில் செயல்பட வேண்டும். அழிக்கும் காலம் வரும் வரை அந்த எதிரியை தோள் மீது சுமந்து கொள்ளலாம். தக்க சமயம் வந்தவுடன் பாறாங்கல்லின் மீது மண்பாண்டத்தை வீசி உடைப்பது போல் அந்த எதிரியை கொன்றுவிட வேண்டும். எதிரியை ஒழிப்பதில் தேவைக்கேற்ப சாம, தான, பேத, தண்ட வழிமுறைகளை கையாள வேண்டும். இப்படி கணிகர் கூறிய போது திருதராஷ்டிரர் எதிரியை அழிப்பதில் சாம, தான, பேத, தண்ட வழிமுறைகளை எப்படி கையாள்வது என்பதை சற்று விளக்கமாக சொல்லுங்கள் என்று கேட்டார். திருதராஷ்டிரரின் கேள்விக்கு ஒரு நரியின் கதையை சொல்லி விளக்கமளித்தார் கணிகர். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண இந்த ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.